ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, பிரைம் லொக்கேஷனில் நல்ல ஒரு வீடு பார்க்க போகிறோம். வீட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டுக்கு பக்கத்தில் ALPHA school, SBIOA school, VELAMMAL ஸ்கூல்னு மூணு SCHOOL இங்கே அவைலபிள் இருக்குது. இந்த வீட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா லேண்ட் அளவு மட்டுமே 40க்கு 30ன்ற அளவில் பண்ணியிருக்காங்க. இது Buildup பார்த்தீங்கன்னா 1450ன்ற அளவுக்கு Buildup பண்ணியிருக்காங்க. மொத்தமாக நீங்கள் இதோட 14.5 சதுரத்துக்கு இந்த வீட்டை வந்துட்டு அமைச்சிருக்காங்க. நல்ல ஒரு DUPLEX வீடு, 3 பெட்ரூம் உள்ள ஒரு வீடு. இந்த வீட்டை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. நான் உங்கள் Rajamanickam, MV builders and promoters YouTube channel. மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்ல ஒரு பெரிய காம்பவுண்டு, நல்ல ஒரு என்ட்ரன்ஸ் உள்ள ஒரு வீடு. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். லேசர் கட்டிங்கோட ஒரு சூப்பரான ஒரு கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க, நீங்கள் கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான கார் பார்க்கிங் உங்களுக்கு, இல்லை பெரிய கார் நிப்பாட்டுற அளவுக்கு ஒரு ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வீட்டை சுற்றி ஒரு 3 அடிக்கு வந்துட்டு ஒரு 2 பேர் நடந்து போற அளவுக்கு உங்களுக்கு பெரிய ஒரு இடமா அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டில் இபி பார்த்தீங்கன்னா 3 ஃபேஸ் வந்துட்டு உங்களுக்கு இபி ஸ்ட்ரக்சர் கரெக்டாக பண்ணியிருக்காங்க. சேஃப்டி கேட் பார்த்தீங்கன்னா எம்எஸ்ல பண்ணியிருக்காங்க, நல்லா சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் இந்த டோரை பார்த்தீங்கன்னா நல்ல மெயின் டோரு, நல்ல ஒரு டீ குட்டில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. டிசைன்லாம் பார்த்தாவே உங்களுக்கே தெரியும். அது இல்லாமல் இதில் பாலிஷ் ஒர்க்லாம் பாருங்கள், சூப்பராக பண்ணியிருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். நீங்கள் உள்ளே வந்தோடனே ஃபஸ்ட்டாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கிச்சன் பண்ணியிருக்காங்க. இங்கே இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு நல்ல ஸ்பேசியஸ் உள்ள கிச்சன் பண்ணியிருக்காங்க. இது ஸ்டோரேஜ் யூனிட்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குது. அது இல்லாமல் போர்வெலுக்கு ஸ்விட்ச் வந்துட்டு இங்கேயே வச்சுருக்காங்க உங்களுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ஹால் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு. நல்ல ஸ்பேசியஸான ஒரு பெரிய ஹால் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 பக்கமும் நல்ல பெரிய பெரிய சோஃபா போட்டுக்கிற அளவுக்கு சூப்பரான ஒரு ஹால் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே விண்டோஸும் பார்த்தீங்கன்னா ஒரு 6க்கு 4 அப்படின்ற சைஸில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே டிவி யூனிட் சூப்பராக இருக்குது.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு ஒரு பூஜை ரூமுக்கு உள்ளது. அது இல்லாமல் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்டோரேஜ் யூனிட் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பெட்ரூமு, நல்ல ஒரு 15க்கு 20 அப்படின்ற சைஸில் ஒரு சூப்பரான பெட்ரூமு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூமோட வந்துட்டு உங்களுக்கு ஒரு இந்த பெட்ரூமை நீங்கள் பார்க்கலாம். அது இல்லாமல் ஸ்டோரேஜ் யூனிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல கம்ஃபர்டபுளான ஸ்டோரேஜ் யூனிட் பண்ணியிருக்காங்க. இந்த ரூமுக்கு ரெண்டு டைப் ஆஃப் வந்துட்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. 4க்கு 4ன்ற சைஸில் விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் சூப்பரான வந்துட்டு DUPLEX வீடு இது. இதில் நல்ல எஸ்எஸ்ல வந்துட்டு உங்களுக்கு மாடிப்படி பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அது இல்லாமல் காமனாக வந்துட்டு இங்கே ஒரு டாய்லெட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் இந்தியன் டைப்ல வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு டாய்லெட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு வாஷ் பேஷன் ஒன்று கையில் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட பின்வாசல் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு நல்ல ஒரு காற்றோட்டமான ஒரு இடத்துல வந்துட்டு இந்த வீடு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும், நல்ல ஒரு எக்கோ ஃப்ரெண்ட்லியாக உள்ள ஒரு வீடு இந்த வீடு. இப்போ நம்ம அந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல மாஸ்டர் பெட்ரூம் ஒன்று இருக்கு. இந்த மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 15க்கு 10 அப்படின்ற சைஸ்ல இருக்கு. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச்சு பாத்ரூமோட இங்கே இருக்கு. நல்ல கம்பெனி மெட்டீரியல்ஸை யூஸ் பண்ணி டாய்லெட் சூப்பராக பண்ணியிருக்காங்க. டைல் ஒர்க்கும் பார்த்தீங்கன்னாவே சூப்பராகவே பண்ணியிருக்காங்க உங்களுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது காமன் பெட்ரூம் ஒன்று இங்கே அவைலபிள் இருக்கு. இந்த ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 10 அப்படின்ற சைஸில் தான் இருக்கு. இதுக்குமே நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு ஸ்டோரேஜ் யூனிட்லாம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் டெர்ரஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராகவே இந்த டெர்ரஸ் பண்ணி கொடுத்துருக்கீங்கன்னா சூப்பராகவே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்க இருந்து பார்த்தா உங்களுக்கே தெரியும், நல்ல ஒரு எக்கோ ஃப்ரெண்ட்லியில வீடு தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா இது ஒரு கரெக்டான உங்களுக்கான ஒரு சான்ஸா இருக்கும். இந்த வீடோட டெர்ரஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராகவே டெர்ரஸ் இருக்கு. நல்ல ஒரு பெரிய ஸ்பேஸ் உள்ள ஒரு டெர்ரஸு. இந்த டெர்ரஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காமன் டாய்லெட் ஒன்று அவைலபிள் இருக்கு. காமன் டாய்லெட் ஒன்று இங்கே அவைலபிள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தண்ணி டேங்க்கு, நீங்கள் தண்ணி டேங்க்கு போகிறதுக்கு தனியாக இங்கே ஒரு லேடர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது மாதிரியான வீடு உங்களுக்கு வேணும்னா, இது மாதிரியான வீடு கட்டணும்னாலும், இல்லை லேண்டு பர்ச்சேஸ் பண்ணணும்னாலும், இல்லை லேண்டுக்கு அப்ரூவல் வாங்கணும்னாலும் MV builders and ப்ரொமோட்டர்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள்.